சேர் வாட்டி சேர் வாட்டி சேர்.
வா. என்ன பாடு பாடி வந்த?
பாடே மச்சி வேலை உன் வாயில பாலு பாலு பாலுடயம்
மடையா. என்ன வார்த்தை?
பாலு பாலுடயம்
ஏய், அகடவிகடமான வார்த்தைகள் வரக்கூடாது.
வரக்கூடாது.
பேசக்கூடிய வார்த்தை தெளிவாக இருக்க வேண்டும்.
தெளிவாக இருக்க வேண்டும்.
இல்லை என்றால்
சோத்தை கேட்கிறோம். எம்மா பெருநாய் வந்துக்குது பல்லு.
அகடவிகடமான வார்த்தைகள் இருக்கலாமா?
இருக்கக்கூடாது.
பேசக்கூடிய வார்த்தை சுத்தமாக இருக்க வேண்டும்.
தெளிவாக இருக்க வேண்டும். ஆமாங்க.
மடையா. இந்த திருச்சபை நாடி வந்திருக்கின்றேன். நான் யார்? எப்பேற்பட்டவன்? யார் யாருக்கெல்லாம் பிறந்த?
நீ கண்டவர்களா போறது.
என்ன வார்த்தை?
நெக்கில் பிடிச்சி வருவாரு மகேஷ். அங்க போயிட்டா ஏன்டா டேய்
என்ன வார்த்தை?
ஐயோ, அந்த நாய்.
இது மாதிரி பண்ணாதடா அப்படின்ட்டு
கண்டவங்களா போறது போறது போறது
கண்டவனுக்கெல்லாம் பேசலாமா அந்த வார்த்தை?
பெரிய பருப்பு
பேசலாமா அந்த வார்த்தை?
பேசக்கூடாது.
பேசலாமா அந்த வார்த்தை?
ஆனா பைத்தியக்காரன்.
பெரிய நாட்டாமியா அவர்லாம்
அகட விகிடமான வார்த்தைகள் இருக்கக்கூடாது.
சரிங்க.
இந்த திருச்சபையில வந்திருக்கின்றேன்.
ஆடி காட்டணும்.
என் உற்றார், என் உறவினர், என் சொந்தம், என் பந்தம், என் வம்சம் எப்பேற்பட்ட வம்சம்?
பலே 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 பலே. உங்க வம்சம் முடிஞ்சு போச்சு.
என்னடா சொல்ற?
சத்தியமா உங்க வம்சம் முடிஞ்சு போச்சு.
தானவகுல வம்சம் முடிந்து விட்டதா?
வம்சம் முடிஞ்சு 3.5 வருஷம் ஆகுது.
நாடகம்.
எந்த வம்சம்?
அந்த சண்டி விட போடுவாங்களே,
சண்டிவா போற வம்சம்.
பைத்தியக்கார பைத்தியக்கார சரியான பெரிய போய் மாதிரி அடிச்சுக்கிறது
சண்டிவன் போற வம்சத்தையே கேட்கறேன்.
இந்த சூரிய வம்சமா
கண்டுபிடி அடிச்சு விடுவோம். என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும்.
ஏன் எப்பயுமே வந்து கண்டபடி தான் அடிக்கிறீங்க? இதுல வேற கண்டபடி அடிச்சுட்டு
காண்ட மாதிரி அடிப்பாரா? காண்டவனுக்கு பிறந்த பையன்.
யாரு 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 பேசலாமா?
கால் அடிக்காதப்பா.
கோபாலு, நீ அடிக்கிற அடி என்ன தாங்க முடியல கோபாலு. கோபாலு சத்தியமா தாங்க முடியல.
இப்ப அவர் என்ன சொல்லிட்டாரு? சிரிச்சுக்கிறாரு. எதுக்கு சிரிக்கிற? எதுக்கு சிரிக்கிறா?
அழுகுறாருன்னு சொல்ல சிரிக்கிறாரு.
அங்க பாரு.
அது வம்சம், அந்த வம்சம் கிடையாது. என்னுடைய வம்சம், என் குல வம்சம்.
பலே ஐயாங்க, நீ இந்த மாதிரி என்னவா? அதான் உன்னுடைய வாய்க்கு கரெக்டா இருக்கும்.
என்னதியா?
ஏய் ஆயிடுச்சு. இதை மாதிரி அத இது எங்குது? இது எங்க இருக்குது? மைக்க வாயால கட்டானா நெத்திக்கு தலைக்கு கட்டி வச்சிருக்கோம் நீ மைக்க.
ஏய், அவங்க சராசரியா கட்டிருக்கிறாங்க.
ஆ
உனக்கு நெத்திக்கு வருது, எனக்கு வாய் கீழே வருது.
ஆ நல்ல வேலை, எனக்கு நெஞ்சுக்கு வரும்.
வேற என்ன
பேச மாட்டேன், பேச மாட்டேன், பேச மாட்டேன், பேச மாட்டேன். சவுடியா பையா ஆடா போடா. இவன் வந்திருந்தா வெடியா விட்டுங்கிறாங்க. அதை
என்னுடைய தாயாதிகள் யார் யார் தெரியுமா?
யாரு?
காசிவ முனிவருக்கும் திதி என்று சொல்லக்கூடிய அம்மையாருக்கும்.
காட்சி அப்படியே இருக்கா? ஐயோ
என்னப்பா என்னப்பா?
ஐயா வணக்கங்க.
வணக்கம்பா, வணக்கம்பா.
நம்ம அப்பா பேர் என்னங்க?
இருசன்பா.
அம்மா பேரு?
இந்திராணி.
சூப்பர். ஐயா வணக்கம்.
வணக்கம்பா.
எப்படியா பையன் தூங்குறானா மூசிங்கிறானே தெரிய மாட்டேங்குது. தலையை கீழே கவர ஒளி பூரா அவன் மண்டியில் தான் அடிக்கும்.
ஏண்டா என் பேரை கேட்டதுக்கும் எங்க அப்பா அம்மா பேர் சொன்னதுக்கும் என் தாயாதிகள் பேர் சொன்னதுக்கும் அவர்கிட்ட போய் என்ன கேட்டேன்?
ஆமா ஐயா வணக்கம்.
வணக்கம்பா.
நம்ம அப்பா பேர் என்ன?
ஏய், நம்ம அப்பா பேரு என்ன எப்படிடா?
சரி, உங்க அப்பா பேர் சொல்றா போட்டா.
அப்பா பேர் பூங்காவனம்.
உங்க அப்பா பேரு, அம்மா பேரு?
பூங்காவனம் கன்னியம்மாள்.
செருப்பார் அடி.
யாரா யாரா யார சொல்றவர் அவரையா, இல்ல அவங்க அப்பா அம்மாவையா, இல்ல கேட்கிற முன்னாடிக்கணுமா?
கேட்க போறவர் அடிக்கணும். அது
என் தாய் தந்தையின் பெயரை கேட்டதற்கு அவங்க கிட்ட அப்பா அம்மா பேர் கேக்குறது என்னத்துக்கு?
ஆமாங்க ஐயா. உங்க அப்பா பேரு காசிம மகமுனிவர்.
காசிவ மகமுனிவர்.
உம்மா தான்
என்ன எங்க அம்மா? என்ன எங்க அம்மா? எங்க அம்மா பேரு என்ன?
சாட்டியால எப்படியா அடிக்கிறது?
என்ன எங்க அம்மா பேரு என்ன?
உம்மா.
அந்த மாதிரி வார்த்தை, இந்த மாதிரி வார்த்தை பேசுற வேற எங்க அடிக்குது? வேற எங்க? வேற எங்க அடிக்குது?
அவன் கடறாங்க பொட்டை பையன் கம்முனு
யாரு? வாயா மூட சொல்லு, மூட சொல்லு, மூட சொல்ற வாயா.
தூங்குறாயனோ. வாய முட்டா சூத்தாயா. நான் ஓ கரண்ட்ல பண்ணி மாதிரி மாட்டப்பா.
ஐயோ தளபதி, நான் நிறைய டிராமா பாத்துக்கிறேன். நீ அடிக்கிற அடியே வேற விதமா இருக்கு.
ஆமா, ஏன்னா அவர் ஆம்பளை அவர்.
ஏய், நான் அடிக்கிற அடி அவருக்கு எதமாகுதான்.
ஏன்னா வாங்குறவர் எவனோ தானே. என்ன உமா இருக்குதே.
காசிவ முனிவருக்கும் திதி.
ஆமாங்க, அதான் உங்க அம்மா.
ஏய் திதி யாரு?
அதான் உம்மா.
சொல்லு சொல்லு சொல்லு.
அதான் உம்மா. அதான் அதான் உம்மா.
உங்க அம்மா பேர் என்ன? சொல்லு சொல்லு.
அதான் உம்மா சீனா.
ஏய், என்னடா பண்ற? எங்க அம்மா பேர்னா ஏய், எப்பேற்பட்ட கிராமம்?
உம்மா. ஐயா,
கலை வளர்த்த கிராமம்.
ஆமா, கலை வளர்த்த கிராமம்.
எது? கலை வளர்த்த கிராமம் நம்முடைய தாய் கிராமம்.
ஆமா ஆமா, தாய் கிராமம்.
எது? தாய் கிராமம்.
ஆமா ஆமாங்க, தாய் தந்தை வெட்டிக்காரன் மிருதங்காரன்.
தாய் தந்தை யார் நமக்கு? யார் அப்பா, யார் அம்மா?
இதுல இவர் அம்மா, இவர் அப்பா.
அப்பா.
ஆமா இல்லையா, இவர் அம்மா, இவர் அப்பா, இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்தவங்க யாரு?
ஓ, 16 பேர் இருக்கிற பாரு, நம்ம தான் பிறந்தவங்க.
16 பேரு வேலைக்காரன்.
அப்படி தாயும் தந்தையுமாக விளங்குகின்ற கலை வளர்த்த கிராமம் இந்த ஆதனப்பட்டு.
ஆமாங்க, ஆதரப்பட்டு
வார்த்தைகள் ஒவ்வொன்றும் தெளிவாக இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டாம்,
பேசக்கூடிய வார்த்தை மரியாதை நிமித்தமாக இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டாம்.
சரி பாபாச்சோ. காசிவ முனிவருக்கும் திதி என்று சொல்லக்கூடிய அம்மையாருக்கும் எத்தனை பேர்கள் பிறந்தோம்?
ஆமாங்க, அதான் உங்க அம்மா அவங்கதான். எத்தனை பேரு?
66,000 கோடி ஆசிரம் பிள்ளைகள்.
அப்பா, உம்மா புள்ள பாக்குற மிஷினா இருப்பாங்களோ? ஈத்து கடாய்ச்சிக்கிறாங்க.
ஆமா, இங்க வா. உன்னை போன்ற சாதாரண மானிட பிறவிக்கும் என்னை போன்ற தானவகுல மக்களுக்கும் எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கிறது.
அடடே, 8 ஜாமங்கள், 4 4 தவிர்த்து
ஒரு நாளைக்கு 8 ஜாமங்கள், பகலிலே 4, இரவிலே 4. பகலை தவிர்த்து இரவிலே 4 ஜாமத்திற்கும் 4000 அரக்கர்கள் ஈன்றெடுக்கக்கூடிய வல்லமை படைத்தவன் என்னுடைய தாய்.
பலே.
அப்படி 66,000 கோடி அசுர பிள்ளைகளிலே தலை சிறந்தவனாக வாழ்ந்தவர் யார் தெரியுமா?
யாரு?
சோனிதாபுரி பட்டணம்.
சோனிதாபுரி பட்டணம்.
பூரி பட்டணம் இல்ல, பொங்கல் பட்டணம். அடிக்கிற அடியில சட்னி சாம்பார் எல்லாம் வந்துடும். ஆமா.
நீ சட்டி சாம்பார் வரணும்னா அவரு இட்லி ரெடியா வச்சுக்கிறாரு.
நீங்க அடிக்கிற அடிதான் தெரியுமே.
அப்படி சோனிதாபுரி பட்டணத்தை சீரும் சிறப்போடு பரிமாணம் செய்யக்கூடிய யார் தெரியுமா?
யாரு?
சோமுகாசுரன்.
சோமுகாசுரன்.
சோமுகாசுரன் என்ன செய்தான்?
என்ன செய்தான்?
பிரம்மன் கரத்தில் இருக்கக்கூடிய வேதத்தை பிடுங்கிக் கொண்டு ஆடி என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்திலே உள்ளே புகுந்து விட்டான்.
புகுந்து விட்டான்.
இதை அறிந்த நாராயணன் என்ன செய்தான் தெரியுமா?
நாராயணன் என்ன செய்தான்?
வேல்கண்ணி அவதாரம் எடுத்து ஆடி என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்திலே உள்ளே புகுந்து சோமுகாசுரனை கொன்று வேதத்தை கொண்டு வந்து பிரம்மன் கரத்திலே கொடுத்தான்.
எடுத்து புகுந்து ஒன்று அடடே
அதன் பிறகு மறுயுகம் தொடங்கி சோனிதாபுரி பட்டணமாக இருந்தது மணிநகராபுரி கோட்டை.
தொடங்கி மணிநகராபுரி கோட்டை.
கோட்டை, புளியங்கோட்டை, வேப்பங்கோட்டை, எல்லாம்
அந்த மணிநகராபுரி கோட்டை.
மணிநகராபுரி கோட்டை.
ஆமாங்க.
இந்த மணிநகராபுரி கோட்டை சீரும் சிறப்போடு பரிமாணம் செய்யக்கூடிய யார் தெரியுமா?
யாரு?
இரு வீராதி வீரர்கள் இரணிய கசிவு, அவருடைய தம்பி இரணியாக்குதன்.
இரு வீராதி வீரர்கள். இரணிய கசிவு, இரணியாக்குதன்,
இவர்கள் வம்சத்திலே உதித்தவர்கள் தான் பிரகலாதன்.
பிரகலாதன்,
பிரகலாதன் வம்சத்திலே உதித்தவர் தான் சும்பன் நிசும்பன்.
சொம்பன் நிசும்பன்,
அப்படி சும்பன் நிசும்பன் வம்சத்திலே உதித்தவர்கள் தான் சுந்தரோவ சுந்திரன்.
சுந்தராவ சுந்தர.
இப்பேற்பட்ட வீர பரம்பரையில் வந்த நான் இது
வீர பறவையில் வந்த நீங்கள்
என் நாமதேயமோ ஜெயமதாசுரன்.
ஜெயமதாசுரன், ஜெயமதாசுரன், போங்க.
ஜெயமதாசுரன், ஏய், என்னுடைய நாடு
எப்பேற்பட்ட நாடு?
சிவசங்கராபுரி கோட்டை.
சிவசக்கராபுரி கோட்டை. கோட்டை கோட்டை.
சரிவாகட்டும். எனது அருகாமையில் இருக்கக்கூடிய அவை காவலர்.
ஆமாங்க.
ஏண்டா இந்த பூனைக்குட்டி வந்துடுச்சா?
ஆமா.
அந்த எலிக்குட்டி எங்க இருக்குது?
எலிக்குட்டி ஏதோ வருகிறான்.
ஆ.